திருவண்ணாமலையில் தேசத்தின் சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு நடைபெற்ற மாபெரும் உழவாரப் பணி. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சிவனடியார்களும் சிவ தொண்டர்களும் மகிழ்ச்சி பொங்க வருகை தந்து உழவாரப் பணியில் கலந்து கொண்டனர். உழவாரப் பணியில் கலந்து கொண்டு மிக சிறப்பாக பணியாற்றினார்கள். வருகை தந்த அனைவருக்கும் தங்குமிடம், உணவு, போர்வை என அனைத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உழவாரப் பணியில் கலந்து கொண்ட அந்த மாவட்டத்தின் சிவ பொறுப்பாளர்களுக்கும் சிவ தொண்டர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் சிவ அங்கவஸ்திரம் அணிவித்து கௌரவித்தார் desathinparavai ஆசிரியர்.
போட்டால வந்து சிவ முன்னாடி சேர்த்துக்கணும். அது வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறோம். நாங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு வந்து அவ்வளோ மக்கள் வந்து செய்யறாங்க. மதுரை, நாமக்கல், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், நெய்வேலி, விருதாச்சலம் மாதிரி சில மாவட்டங்கள்லாம் சொல்ல ஞாபகம் இல்லை, எல்லா மாவட்டத்துல இருந்தும் வந்திருக்காங்க. நைட்டெல்லாம் கண் விழிச்சு ரெஸ்டே இல்லாம தூக்கம் இல்லாம வந்து அவ்வளோ உற்சாகமா வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்க இப்போதைக்கு தமிழ்நாடு அளவு செஞ்சுட்டு இருக்கோம். இனி வந்து இந்தியா அளவுல வந்து இந்த சேவையை ஆற்றலான்னு இருக்கோம். கோயில்களை சுத்தம்படுத்தி அதை வந்து கிளீனா வச்சுக்கிறது இல்லாம மரக்கன்றுகளும் நட்டுன்னு இருக்கோம். இந்த சேவை வந்து மரக்கன்றுகள் வந்து பல பல கோடி மரங்கள் நடணுன்றது தான் வந்து எங்களோட பெரிய லட்சியமே. அதுக்கு வந்து நீங்க எல்லாரும் வந்து முன் வரணும். கண்டிப்பா ஒருத்தர் வீட்டுல வந்து ஒரு ஏசி இருக்குதுன்னா ஒரு ஏசிக்கு 4 மரம் நடணும் அப்படின்ட்டு சொல்றாங்க ஆர்வலர்கள்லாம், சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க. அப்பனா நம்ம வீட்டுல எத்தனை ஏசி இருக்கோ அத்தனை இன்ட்டு மல்டிப்ளை 4 அது மாதிரி போட்டு மரம் நட்டா இந்த வருஷம் பாத்தீங்கன்னா வந்து வெப்பம் தாங்கவே முடியல. அதுக்கு காரணம் வந்து இயற்கை கிடையாது, நம்ம தான். அதை சரிப்படுத்தணும்னா நம்ம எல்லாரும் வந்து இன்னிலிருந்து மரம் நடுறதை ஆரம்பிக்கணும். நம்ம வரும் சந்ததிகளுக்கு வந்து நல்ல இயற்கையான சூழ்நிலை கொடுக்கணும். இதுதான் வந்து இந்த அறக்கட்டளையோட வந்து குறிக்கோள். இங்க வந்து கலந்துக்கின அத்தனை சிவனடிகாருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்களோட சேவைக்கு வந்து நீங்க இன்னும் மேலும் மேலும் உறுதுணையா இருக்கணும்.
மேலும் தேசத்தின் பசுமை ஆன்மீக கல்வி அறக்கட்டளை மற்றும் லலிதா மண்டலி உழவாரப்பணி சார்பாக அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்பாளுக்கு மகா சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் மண்டலில் பயணிக்கும் அனைவருக்கும் சங்கல்பம் செய்யப்பட்டது என கூறினார். மேலும் பொருளாளர் கூறுகையில், உழவாரப் பணியில் கலந்து கொண்ட அனைத்து சிவனடியார்களுக்கும் சிவ பக்தர்களுக்கும் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக இந்நாள் அமைந்திருக்கும் என சுருக்கமாக தெரிவித்ததோடு அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். அவரைத் தொடர்ந்து செயலாளர் கூறுகையில், இப்பணி செய்ய எங்கள் அனைவருக்கும் வாய்ப்பளித்த திருவண்ணாமலையாருக்கு நன்றி என கூறினார். மேலும் சில சிவபக்தர்கள் சிவனடியார்கள் கூறுகையில், அரணாக நின்று அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்த desathinparavai ஆசிரியருக்கும் அறக்கட்டளை நிறுவனத்திற்கும் மனமகிழ்ந்த வாழ்த்துக்கள் என தெரிவித்தனர்.
சரி, சந்தோஷமா வந்து இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிறைய மாவட்டங்களும் வந்திருக்கிறாங்க. எல்லாரும் பார்க்கும்போது மனசு ரொம்ப சந்தோஷம். இந்த பணியெல்லாம் நமக்கு தொடரணும், எப்பவுமே எப்பயுமே இது மாதிரி செய்யணும்.
எப்பவுமே இதே மாதிரி இருக்கணும். லலிதா மண்டலம் வந்து ரொம்ப டெவலப் ஆகணும், இன்னும் பெருசாக வளரணும். அப்படியே ஆசிரியர் கூட ரொம்ப நல்லா இருக்கணும்.
మేము వచ్చి చెన్నైలోనే ఉంటాము, మేము తెలుగుళ్ళం. మేము చెన్నై వచ్చి 22 ఇయర్స్ అయింది. మాకు వచ్చి నెల నెల వచ్చి ఒక్కొక్క గుడికి ఇట్లా క్లీన్ చెన్నైకి వెళ్తూ ఉంటాం ఉలవరి పనికి. దానివల్ల ఈ నెల వచ్చి మాకు తిరువణ్ణామలై వచ్చింది. నిజంగా చాలా సంతోషంగా ఉంది. ఇది வந்து ఎవరికి దొరకదు, అది మాకు దొరికినందుకు చాలా ఆనందంగా ఉంది. ఇదంతా வந்து పరిమళ మేడంకే ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி అని சொன்னா கூட பத்தாது. நீ எக்ஸ்ட்ரா ఏదైనా இருந்தா அது சொல்லணும். உண்மையில சிவனோட கிருபை இருக்கு எங்களுக்கு, அதனாலதான் இந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவ சம்போ சங்கர.
Hi, how you came here? How do you come to know this about this organization?
Actually, I am a teacher. I am working in a school. So when I was taking home tuition, the Lalita ma'am and I know them. And when I saw that they were doing so many social service where they are helping to the people, it was a great inspiration for me. So I thought when people, small kids also joining them, then why can't we? So whenever I am getting a time to join them, so I am giving my 100% best to join and do some little service to the society, because in surrounding us, it's our responsibility to keep the nature and the heritage places neat and clean, so that our upcoming generation will come and they will also get the chance to see the heritage places. If as a human being, we are not taking care of nature, means what we are leaving for our upcoming generation. So they are taking a very good initiative. So I'm appreciating for them. Really, it's good. They are coming forward and they are form a one very big crew, and all together they are successfully cleaned so many temples. Not only temples, they are helping a people who suffered from so many problems, like when flood came, that time they provided food and the meals, all those things, and all the stationary provision items and all. And at present they are cleaning so many temples. So ma'am was discussing that they were going to Tiruvannamalai temple. There they are going to clean all the temples and they are going to provide some service. So it was a very good inspiration and a good chance and opinion for me. So I too joined, and Ramya Akka is my friend, so she suggested me to come. So it's just a small, by coming more, more and more, I will try to participate in this. So it is a good initiative where we can keep our environment good, and we can to thank Desathinparavai team for giving me this opportunity to share my thoughts and opinion. Thank you so much, team. You are doing very good, and in future you are going to rock. So thank you for this.
Panduranga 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 Pandarinatha Pandarinatha Panduranga Vitthala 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 Panduranga Vitthala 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 Panduranga Vitthala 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 Panduranga Vitthala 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 Panduranga Vitthala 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 Panduranga Panduranga oh Panduranga Panduranga oh Panduranga Panduranga ஏலேலோ ஏலேலோ கைலச, ஏலேலோ ஏலேலோ கைலச, தாண்டி விடலாம் கடலை தாண்டி விடலாம், தாண்டி விடலாம் கடலை தாண்டி விடலாம், காரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம், தாண்டி விடலாம் கடலை தாண்டி விடலாம், காரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம், காரமற்ற சம்சார கடலை தாண்டி பாரமற்ற சம்சார கடலை தாண்ட வேண்டியே பேராசை என்னும் பேராசை என்னும் பார கப்பலில் ஏறக்கூடாது, பேராசை என்னும் பார கப்பலில் ஏறக்கூடாது. ராமன் நல்ல ஓடக்காரன் ஓடி பிடியுங்கள்,
ராமன் நல்ல ஓடக்காரன் ஓடி பிடியுங்கள்.
ராமன் நல்ல ஓடக்காரன் ஓடி பிடியுங்கள்,
ராமன் நல்ல ஓடக்காரன் ஓடி பிடியுங்கள். சொல்லுங்கலாம்.
கண்ணன் நல்ல கப்பல்காரன் கண்டு பிடியுங்கள்,
கண்ணன் நல்ல கப்பல்காரன் கண்டு பிடியுங்கள்.
கண்ணன் நல்ல கப்பல்காரன் கண்டு பிடியுங்கள்,
கண்ணன் நல்ல கப்பல்காரன் கண்டு பிடியுங்கள்.
ராமன் நல்ல ஓடக்காரன் ஓடி பிடியுங்கள்,
ராமன் நல்ல ஓடக்காரன் கண்டு பிடியுங்கள்.
கண்ணன் நல்ல கப்பல்காரன் கண்டு பிடியுங்கள்.
கண்ணன் நல்ல கப்பல்காரன் கண்டு பிடியுங்கள்.
பாண்டுரங்கன் பெயரை சொன்னால்,
பாண்டுரங்கன் பெயரை சொன்னால்,
பாண்டுரங்கன் பெயரை சொன்னால்
பாண்டுரங்கன் பெயரை சொன்னால்
காசு கேட்கவே மாட்டான்,
காசு கேட்கவே மாட்டான்.
பாண்டுரங்கன் பெயரை சொன்னால்
பாண்டுரங்கன் பெயரை சொன்னால்
காசு கேட்கவே மாட்டான்.
காசு கேட்கவே மாட்டான்.
ரங்கா ரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம்,
ரங்கா ரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம்.
ரங்கா ரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம்.
ரங்கா ரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம்.
விட்டல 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 பாண்டுரங்க விட்டல,
விட்டல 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 பாண்டுரங்க விட்டல.
விட்டல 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 பாண்டுரங்க விட்டல,
விட்டல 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 பாண்டுரங்க விட்டல.
பாண்டுரங்கன் பெயரை சொல்லி தாண்டி விடலாம்,
பாண்டுரங்கன் பெயரை சொல்லி தாண்டி விடலாம்.
தாண்டி விடலாம் கடலை தாண்டி விடலாம்,
தாண்டி விடலாம், கடலை தாண்டி விடலாம்.
சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்.
சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம்.
சாரமற்ற சம்சார கடலை தாண்டுவதற்கு,
சாரமற்ற சம்சார கடலை தாண்டுவதற்கு
பேராசை என்னும் பார கப்பலில் ஏறக்கூடாது.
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 விட்டல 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 பாண்டுரங்கா.
விட்டல விட்டல.
சிவாயம் உயிரே நம சிவாயம், அருவே நம சிவாயம், அகிலம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
அன்னை உமைக்கு இடமாய் உடலில் ஆலயம் தந்தாய் போற்றி. சிவவோம் நம சிவாய. சொன்ன வண்ணமே செய்யும் நாதனே சோணாச்சலனே போற்றி. ஹரவோம் நம சிவாய.
ஆதியும் நம சிவாயம், அந்தமும் நம சிவாயம், ஜோதியும் நம சிவாயம், சுந்தரம் நம சிவாயம்.
சூரியன் சந்திரன் அஷ்டவசுக்கள் தொழுதிடும் நாதா போற்றி. சிவவோம் நம சிவாய. சுந்தரி உண்ணாமுலையுடன் திகழும் அண்ணாமலையே போற்றி. ஹரவோம் நம சிவாய.
சம்புவும் நம சிவாயம், சத்குரு நம சிவாயம், அம்பிகை நம சிவாயம், ஆகமம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
சிவாய ஓம் நம சிவாய.
எட்டா நிலையில் நெட்டா எழுந்த ஏகலிங்கனே போற்றி சிவ ஓம் நம சிவாய. பற்றாயிருந்து பற்றும் எவர்க்கும் பாதை காட்டுவாய் போற்றி ஹரவோம் நம சிவாய.
கதிரும் நம சிவாயம், சுடரும் நம சிவாயம், புதிரும் நம சிவாயம், புவனம் நம சிவாயம்.
ஜோதி பிழம்பின் சுடரில் கனிந்த அண்ணாமலையே போற்றி சிவ ஓம் நம சிவாய. ஆதி பிழம்பில் ஆலயம் கொண்ட அடி அண்ணாமலை போற்றி ஹரவோம் நம சிவாய.
குளிரே நம சிவாயம், முகிலும் நம சிவாயம், பனியும் நம சிவாயம், பருவம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
குமர குருவான குஹனே பணிந்த குருலிங்கேசா போற்றி சிவ ஓம் நம சிவாய. இமய மலை மீது வாசம் புரியும் அமரோர் அரசே போற்றி ஹரவோம் நம சிவாய.
மண்ணும் நம சிவாயம், மரமும் நம சிவாயம், விண்ணும் நம சிவாயம், விளைவும் நம சிவாயம்.
மணிமயமாகிய மந்திர மலையில் சுந்தரமானாய் போற்றி சிவ ஓம் நம சிவாய. அணியாபரணம் பல வகை சூடும் அருணாச்சலனே போற்றி ஹரவோம் நம சிவாய.
மலையே நம சிவாயம், மலரே நம சிவாயம், சிலையே நம சிவாயம், சிகரம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.